திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பெரிய நாயகி அம்பிகா சமேத ஸ்ரீ பவ உத்தீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தை சார்ந்த சேகல் கிராமத்தில் அமைந்துள்ள தபோநாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ வர்த்தமானேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முதல் கால, இரண்டாம் கால, மூன்றாம் கால, நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் காவல் ஆய்வாளர் மாரிமுத்து, துணை ஆய்வாளர் யுவராஜ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு சிவன் பிரதோஷ வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் செயல் அலுவலர் முருகையன், ஞானஸ்கந்தன் குருக்கள், சிவன் பிரதோஷ வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் வீரமணி, மணிவண்ணன், வீரசேகர், அண்ணாதுரை, இளந்திரையன், பாஸ்கர், ஜெயபிரகாஷ், சேதுராமன், வைத்திலிங்கம், எடையூர் அன்பு, செந்தில் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து மூலவர்களுக்கும் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. எனவே பக்தர்கள் அனைவரும் வருகிறது. அன்பு சார்ந்த பெரியோர்களே, பூஜிக்கப்பட்ட கலசி நீரானது சிவாச்சாரியர்கள் மற்றும் பக்தர்கள் படைசூழ விமானங்களுக்கு சொந்த கொண்டு செல்லப்பட்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் புனித நீரானது
பாதுகாத்துக் கொள்ள
அன்னதானத்தில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற
சிவா திருச்சற்றம்பலம், திருச்சற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பக்த கொடிகளே, முன்னெடுத்து போக வேண்டாம். இன்னும் பக்தர்கள்
தபோநாயகிஅம்பாள் சமேத அருள்மிகு வர்த்தமானேஸ்வரரின் மகா கும்பாபிஷேக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லா வரமும் வாரி வழங்குகின்ற ஈசன் சிவன் ஒருவன்.
பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல சேகல் தபோநாயகி அம்பிகை உடனாய வர்த்தமானீஸ்வர பெருமானுடைய ஆலய திருக்குட நன்னீராட்டு கலிதாங்கி பெருவிழா என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக பெருவிழா இறைவன் திருவுள்ளம் கூட்டி வைத்த வண்ணம் இனிதே நிறைவுற்றது. இந்த நிகழ்காலத்தினுடைய இறைவனாக வர்த்தமானம் என்று சொல்லக்கூடிய வர்த்தமானீஸ்வர பெருமானுக்கு இறைவன் துணை கொண்டு அன்பர்களால் கும்பாபிஷேக பெருவிழா செய்விக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தினுடைய பலனாக உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்காகவும் பசுவாகிய உயிர்களெல்லாம் பதியாகி இறைவனை அடைவதற்கான வழியை கொடுப்பதாகவும் ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மலங்களை நீக்கி இறைவனுடைய திருவுருளை பெறுவதற்கு சிந்திப்பதற்கு ஞானத்தை தரக்கூடிய இடமாகவும் இந்த தபோவனம் இருக்கின்றது.
தஞ்சாவூர் மேலாசியம் திருத்துறைப்பூண்டி இந்த சிவன் ஆலயத்திலிருந்து இதையும் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது பல ஆண்டுகளுக்கு முன்னே பல வருஷத்துக்கு முன்னே பல நூற்றாண்டுகளுக்கு நமது நாட்டை ஆண்டு கொண்ட இந்த சுற்றுவட்டாரத்திலே சேவையில் இருந்த அழகான
ஆகையினாலே இந்த கும்பாபிஷேக பெருவிழாவையும் வர்த்தமானேஸ்வரனையும் தபோநாயகி அம்பிகையையும் தரிசிப்பவர்களுக்கு அஜ்ஞானத்தை விளக்கி ஞானத்தை தரவல்லவாக இறைவன் இருக்கிறார்.
அந்த அம்மாவுடைய கிராமமானது பூஞ்சோலைகள்லாம் சுற்றி
அந்த ஞானத்தின் அருளாலே அனைவரும் இம்மைக்கு வேண்டிய கல்வி, செல்வம், ஞானம், மறுமைக்கு வேண்டிய வீடுபறை பெற்று மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் இறையர்களோடு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்து அனைவரையும் வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஆஞ்சநேயர் உடல்கள்
நன்றி.